அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு பாரதி எனும் பெரும் பாட்டன் அப்படின்றத இந்த காணொலியின் தலைப்பு. வாங்க காணொலிக்குள்ளார போவோம். முதல்ல இந்த காணொலிக்கு வந்து நான் வந்து பாரதி எனும் கால ஞானி அப்படின்னு தான் வைக்கணும்னு இருந்தேன். சரி, பெரும்பாட்டன் அப்படின்னு வைக்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணி வச்சுட்டேன். சரி, எல்லாருமே வந்து பாரதியை பத்தி பேசுவாங்க, பாடல்களை பத்தி பேசுவாங்க. நானும் பாரதியோட பாடல் எனக்கு பிடிக்கும், நான் அதை ப- படிச்சிருக்கேன், பாட்டனோட பாடலை படிச்சிருக்கேன். இப்ப அந்த பாடல் வந்து ஒரு நான்கு ஐந்து வருடம் முன்னாலே படிச்சேன். அந்த பாடலை நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த பாடலை படிச்சுட்டு எனக்கு என்ன சிந்தனை வந்துச்சு, ஆனா பாரதி வந்து எவ்வளவு பெரிய ஒரு கால ஞானியை வந்து நான் தவற விட்டுட்டேன், அந்த சிந்தனையை எனக்கு வந்து எவ்வளவு தவறான ஒரு சிந்தனை முதல்ல வந்துச்சு, அதுக்கப்புறம் இது எப்படி சரியானுச்சுன்னு தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். மிக முக்கியமா இந்த காணொலியில ஒரு ஆஹ் அமெரிக்கால இருக்கிற ஒரு தமிழ் அறிஞரை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுதான் இந்த காணொலி. சரி, முதல்ல அந்த பாடலை நான் பாடிடுறேன். இந்த பாடல் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் நான் பாடிடுறேன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம், பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொல்ல பான்மை கெட்டு நாமமது தமிழரென்ன கொண்டிங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லீர் தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அடுத்தது பாடுறாரு பாருங்க. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், நல்லா கேட்டுங்க, கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமி தனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை, ஊமையராய் செவிடர்களாய் குருடர்களாய் வாழ்கின்றோம். ஒரு சொற்கேளிர் சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்க செய்வீர் அப்படின்றார். அடுத்தது, பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், இரவாத புகழுடைய பொது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். பெயர்த்தல் இயற்றல். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதில் ஒரு மகிமை இல்லை, திறமான புலமையெனில் வெளிநாட்டோர் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். இதுதான் இந்த பாடல் இல்லையா? இப்ப இந்த பாடலை நான் படிச்சுட்டேன். இந்த பாடலை நான் படிச்சுட்டு சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த பாடலை படிச்சுட்டு சிந்திச்சுக்கிட்டு இருந்தேன். பாரதி வந்து நம்மளை மாதிரியே ஒரு தமிழ் ஆர்வலர், அவர் வெறி பிடிச்சவர், நம்மளை மாதிரியே தமிழ் வெறி பிடித்தவர், அதனால இந்த பாடலை எப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா நான் எவ்வளவு பெரிய ஒரு அறிவெளி அப்படின்றத பாரதி இல்ல இன்னொருத்தர் வந்து எனக்கு உணர்த்தினார். பாரதி சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை. பாரதி ஒரு ஒரு கால ஞானி. காலத்தை கணித்து சொல்கின்ற ஞானிகள் வந்து ரொம்ப க ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சட்டுன்னு சொன்னா என் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் காலத்தை அறிந்து சத்தியமா ஞானி மாதிரி சொல்லிவிடுவார், இது நடக்கும், இத்தனை வருஷம் கழிச்சு நடக்கும். இன்னொன்னு நம்ம இதுல வந்து மறைந்தவர்கள பாரதி. இப்ப நான் செய் நான் வந்து பாரதியை பத்தி நினைச்சது அது தமிழ் மேல இருக்கிற ஆர்வத்தினாலதான் இப்படி பாடல் பாடியிருக்காரு அப்படின்றத வேற ஒருத்தர் வந்து நான் சொன்னது தவறுன்னு உணர்த்துறாரு. அவர் யார் அப்படின்றத நான் முதல்ல சொல்லிடுறேன். இப்ப இந்த புகைப்படத்துல பாக்குறீங்க, இவர் பேர் ஜார்ஜ் ஹார்ட். இவர் யார் அப்படின்னு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். இப்ப ஜார்ஜ் ஹார்ட் வந்து அமெரிக்காவில் பிறந்தவர், ஒரு அமெரிக்கர். ஆனா அவருக்கும் தமிழ் மொழிக்கும் ஒரு மிக நெருங்கிய தொடர்பு ஒண்ணு இருக்கு.
அது என்ன அப்படின்னா, யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா பெர்க்லி அப்படின்னு இங்கே அமெரிக்கால இருக்கு. அந்த பெர்க்லி யூனிவர்சிட்டியில தமிழ் இருக்கை ஒன்று வச்சு, அந்த தமிழ் ஸ்டடீஸ், அந்த குரூப் ஆஃப் ஸ்டடீஸ் ஒன்று வச்சு அதுக்கு தலைமை தாங்கியவர் ஜார்ஜ் ஹார்ட். சரிங்களா? ஆஹ் எண்பதுகளே அதை ஆரம்பிச்சிட்டார் அவர். ஆனா இது ஜார்ஜ் ஹார்ட் வந்து தமிழ் மொழியை படிக்கிறதுக்கு முன்னாடி அவர் சமஸ்கிருதம் நல்லா படிச்சிருந்தாரு. சமஸ்கிருத வகுப்புகள் எடுத்தாரு. இங்க யூனிவர்சிட்டி ஆஃப் விஸ்கான்சின் மேடிசன்ல சமஸ்கிருத வகுப்புகள் எடுக்கிறார். அதுக்கப்புறம் தான் தமிழ் மொழியை படிச்சு தமிழ் மொழியின் இனிமையை அவர் புரிஞ்சுக்கிறார். இப்ப இவருக்கும் இந்த தமிழ் மொழிக்கு இது மட்டும் தானே தொடர்புனா இல்ல. ஏன்னா தமிழ் மொழி உயர் செம்மொழி அப்படின்னு ஒரு அந்தஸ்தை கொடுத்தாங்க இல்லையா, மன்மோகன் சிங் அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டம் அவங்க வந்து அந்த விருதை கொடுக்கலாமா, தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுக்கலாமா இல்லையா நினைச்சுக்கிட்டு இருந்தப்ப இவர் ஜார்ஜ் ஹார்ட் வந்து ஒரு மடல் ஒண்ணு எழுதுறாரு. அந்த மடல் அவர் என்னென்ன குறிப்பிடுறாருன்னு சொல்றேன், எப்படி நம்மளுக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைச்சிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மடல் அவர் குறிப்பிடுறார், அதாவது ஜார்ஜ் ஹார்ட் என்னோட பெயரு, நான் இங்க யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா பர்க்லியில் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் தமிழ் ஸ்டடிஸ் வச்சிருக்கேன். இங்க என்னுடைய முதல்ல என்னோட தகுதிகளை நான் சொல்லிக்கிறேன். அவர் வந்து பாரதியார் மாதிரி ஒரு பாலிகிளாட். பாலிகிளாட்னா என்ன அப்படின்னா பல மொழிகள் அறிஞ்சவங்க, பல மொழிகளை வந்து புரிஞ்சுட்டு பேசவும் செய்வாங்க. பாரதி வந்து ஒரு பாலிகிளாட், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு சமஸ்கிருதம் தெரியும், ஆஹ் இது தமிழ் மொழி தெரியும், ஆங்கிலம் தெரியும், இன்னும் பிரெஞ்சு எல்லாமே தெரியும் இல்லையா? அந்த மாதிரி பாலிகிளாட், பல மொழிகள் கற்றவர் பாரதி. ஜார்ஜ் ஹார்ட்டும் ஒரு பாலிகிளாட். அவருக்கு என்னென்ன மொழிகள் தெரியும்னா, அவர் அந்த இதுல அந்த கடிதத்திலே அவர் குறிப்பிடுறார், நான் வந்து லத்தீன் கிரேக்க மொழிகளை அவங்க அது வழக்கொழிஞ்சிடுச்சு, இருந்தாலும் அந்த இலக்கண இலக்கியங்களை அவங்களோட மொழியிலேயே நான் படிச்சிருக்கேன். வழக்கொழி வழக்கொழிந்த அந்த மொழிகளை அவருக்கு தெரியும், லத்தீன் கிரேக்கம். அடுத்தது அவருக்கு ரஷ்யன் தெரியும், ஜெர்மன் தெரியும், பிரெஞ்சு தெரியும், ஆங்கிலம் தெரியும், தமிழ் தெரியும், சமஸ்கிருதம் தெரியும். அப்ப இத்தனை மொழிகள் தெரிஞ்சவர் அவர். இப்ப அவர் சொல்றாரு, இது எல்லா மொழிகளும் எனக்கு தெரியும், இது எல்லாத்தையுமே நான் படிச்சிருக்கேன், அந்தந்த மொழிகள்லயே நான் படிச்சிருக்கேன், அதோட இலக்கண இலக்கியங்கள்லாம். ஆனா நான் இதெல்லாம் வந்து இவ்வளவு மொழிகள் படிச்சிருந்தாலும் தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ற முதல் காரணம், தமிழ் மொழி வந்து மிகவும் பழமையான மொழி. அதான் முதல் காரணமா அவர் சொல்றாரு. அதாவது இந்தியா அப்படின்ற நாட்டுக்குள்ள இருக்கின்ற அனைத்து மொழிகளையும் நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா அந்த மொழிகளிலிருந்து ஏதோ ஒரு படைப்பு வருவதற்கு பல நூறு பல ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடியே தமிழ் மொழியில இலக்கண நூலான தொல்காப்பியம் வந்துருச்சு. அப்ப தமிழ் மொழி எவ்வளவு ஒரு பழமையான மொழி அப்படின்றத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இது முதல் காரணம், செம்மொழி அந்தஸ்து நீங்க தமிழ் மொழிக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு. இரண்டாவது காரணம் அவர் சொல்றது அப்படின்றது, தமிழ் மொழி ஒரு சுயம்பு. அதாவது அவர் சொல்றாரு, எனக்கு சமஸ்கிருதம் நல்லா தெரியும், சமஸ்கிருதம் வந்து தன்னுடைய தாக்கத்தை, ஏன்னா அது வடக்கிருந்து கீழே இறங்குது இல்லையா, அந்த கீழே இறங்கி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளார வந்து தமிழ் மொழி மேலேயோ இல்ல தமிழர்கள் மீது அந்த ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு முன்னாடியே தமிழ் மொழி தனக்கான இலக்கண இலக்கிய அழகழகான சங்ககால இலக்கிய நூல்கள் எல்லாத்தையும் வந்துருச்சு. அதனாலதான் தமிழ் மொழி ஒரு சுயம்பு. சமஸ்கிருதத்தோட தாக்கம் இல்லாம ஒரு மொழி இந்தியால இருக்கும் அப்படின்னா அது தமிழ் மொழியின் இலக்கண இலக்கியங்கள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
அதுக்கு அவர் அவர் சொல்றாரு பாருங்க, ரொம்ப நுட்பமா. அதாவது நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஜார்ஜ் ஹார்ட்டுக்கு சமஸ்கிருதம் ரொம்ப நல்லா தெரியும், சமஸ்கிருதம் நல்லா படிக்கக்கூடிய அவரே சொல்றாரு, சமஸ்கிருதத்தின் தாக்கம் துளியும் இல்லாமல் தனக்காக சுயம்பாக உருவாகிய ஒரு மொழி வந்து தமிழ் மொழி அப்படின்றாரு. ஏன் அவர் சொல்றாருன்னா, சமஸ்கிருதத்துல ஒரு இலைட்டிசம், அதாவது ஒரு இலைட் பீப்புள் இது பண்ற மாதிரி இருக்கு. ஆனா தமிழ் மொழி அப்படி கிடையாது அப்படின்னு அவர் சொல்றாரு. மூன்றாவது மிக முக்கியமான காரணம் அவர் சொல்றது என்ன அப்படின்னா, மற்ற மொழிகள், மற்ற உலக நாடுகள் இருக்கிற மற்ற மொழிகள் பழமையான மொழிகளோட ஒப்பிடுறப்ப, அது இந்த லத்தீன், கிரேக்கம், ஆஹ் பெர்ஷியா, பாரசீகம், சீ சீனம், இது எல்லாத்தையும் ஒப்பிடுறப்ப தமிழ் மொழிக்கென்று ஒரு குணாதிசயம் இருக்கு. அது என்ன தெரியுமா? அந்த தமிழ் மொழி வந்து சாமானிய மக்களை பற்றி பேசுகின்றது. சங்ககால இலக்கிய நூல்கள் நம்ம எடுத்துக்கிறோம், அதை எடுத்துட்டு பாக்குறப்ப சாமானிய மக்களை பற்றி பேசுகின்றது, அவர்கள் வறுமையை பற்றி பேசுகின்றது. அப்ப வேற எந்த மொழியிலையும் இது பேசப்படவில்லை. ஆனா தமிழ் மொழியில இது மிக அழகான முறையில பேசப்பட்டிருக்கின்றது. அப்ப சாமானிய மக்களின் வாழ்க்கையை எந்த ஒரு மத சம சம்பிரதாயம் எதுவுமே கலக்காம இருக்குன்னா அது தமிழ் மொழியில மட்டும்தான். மிக முக்கியமாக தமிழ் மொழி வந்து அவர் ஒரு சொல்ல ஒண்ணு வந்து பயன்படுத்துறாரு, சப் ஆல்டன். அதுதான் வந்து அந்த சாமானிய மக்களை பத்தி பேசுறதுக்கு வந்து அவர் குறிப்பிடுறது. இன்னொரு என்ன சொல்றாருன்னா, ப்ரொஃபண்டிட்டி அப்படின்ற ஒரு வார்த்தையை ஒண்ணு பயன்படுத்துறாரு. அதற்கு என்ன பொருள் அப்படின்னா மிகவும் ஆழமான அப்படின்ற ஒரு பொருள் ஒண்ணு வருது. அப்ப அவர் சொல்றாரு, அதாவது தமிழ் மொழியில் படைக்கப்பட்ட அந்த இலக்கண இலக்கியங்கள் எல்லாமே மிகவும் ஆழமானவை. சும்மா அப்படியே மேம்போக்கா சொல்லிட்டு போறதில்ல, தமிழ் மொழி வந்து டெப்தா எல்லாத்தையுமே பேசுது அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்ற எல்லாமே திருக்குறள்னு சொல்லுவாங்க, ஆனா அதை தாண்டி ஏகப்பட்ட இலக்கண இலக்கியங்கள், மிக அழகான புல புலவர்கள் எழுதிய நூல்கள் வந்து தமிழ் மொழியில் இருக்கு அப்படின்னு மூன்றாவதாக தன்னுடைய காரணத்தை சொல்றாரு. இப்ப நாலாவதா ஒரு காரணத்தை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ் மொழியை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னா, இந்தியாவோட கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம்னு நீங்க பேசணும்னா அதை தமிழ் மொழியில இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா தமிழ் மொழிக்கென்று அந்த அந்த நாகரிகம், கலாச்சாரம், பண்பாடு வந்து தமிழ் மொழியிலிருந்து நிறைய நான் பாக்குறேன். அவர் அதுக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, இப்ப நீங்க வந்து வடமொழியில சில நூல்கள் இருக்கு, தெலுங்குல சில நூல்கள் இருக்கு, பாகவத புராணம் அது இதுன்னெல்லாம் நீங்க எழுதுறீங்க. ஆனா அது அனைத்துமே தமிழ் மொழியிலிருந்து அந்த தாக்கத்தினால் எழுதப்பட்டது அப்படின்னு சமஸ்கிருதம் தெரிஞ்சவர் சொல்றாரு. அவர் சொல்ற ரிக்வேதம் பாடுறீங்க, ரிக்வேதம் வந்து அதை வந்து என்னது இறைத்தன்மை உடையது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா தமிழ் மொழிக்குமே அந்த தன்மை இருக்கு. அதனாலதான் திருப்பதியில கோயில்ல நீங்க ஆஹ் ரிக்வேதம் மந்திரங்கள்லாம் சொல்றப்ப தமிழ் மொழியும் சேர்த்து சொல்லப்படுகின்றது. அப்ப என்ன பொருள் இதுக்கு? அப்ப நல்லா பாத்துங்க, தமிழ் மொழியின் பல பழமை. அடுத்தது தமிழ் மொழி என்னும் சுயம்பு, இரண்டாவது மிக முக்கியமான காரணம். தமிழ் மொழிகளும் இதர பிற பழமையான உலக மொழிகளும், அது ஒண்ணு. நான்காவது இந்தியாவிற்கான கலாச்சாரம், பண்பாடு, இதெல்லாம் வந்து தமிழ் மொழியிலிருந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த நான்கு காரணங்களை சொல்லிட்டு அவர் ஒண்ணு சொல்றாரு. அதாவது இன்னமும் நீங்க இந்த மொழிக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து தரல அப்படின்னா அதுக்கு எனக்கு ஒரே ஒரு காரணம் தான் தெரியும். அது என்ன தெரியுமா? இது அரசியல் காரணம் அப்படின்றாரு. அரசியல் தான் காரணமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, இந்த கடிதத்தை நான் எழுதி இவ்வளவு விளக்கம் கொடுத்து நீங்க வந்து தமிழ் மொழிக்கு இது பண்ணணும், செம்மொழி அந்தஸ்து கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா இந்தியாவிற்கான பெருமை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை தமிழ் மொழியின் கண்ணிலிருந்து பாருங்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. சரிங்களா? இப்ப நம்மளுக்கு ஜார்ஜ் ஹார்ட் எப்படி, யாரு, எப்படிப்பட்டவர் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப இந்த வருடம் ஜார்ஜ் ஹார்ட் கிட்ட ஒருத்தர் வந்து நேர்காணல் ஒருத்தவங்க எடுத்தாங்க. அந்த நேர்காணலை நான் பார்க்க நேர்ந்துச்சு. அந்த நேர்காணலை பாக்குறப்பதான் பாரதி உள்ளார வர்றார். எப்படி வர்றாருன்னு நான் சொல்றேன் பாருங்க. அந்த நேர்காணல் வந்து ஜார்ஜ் ஹார்ட்ட பேசுறப்ப ஜார்ஜ் ஹார்ட் கிட்ட திருக்குறள் பத்தி பேசுறாங்க. அப்ப திருக்குறள் பத்தி பேசுறாங்க. அவர் வந்து ஜார்ஜ் ஹார்ட் வந்து புறநானூறு நூல்களை வந்து ஆஹ் தமிழ் மொழியிலிருந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காரு. அப்ப புறநானூரை பத்தி பேசுறாங்க. அப்ப அவர் ஒண்ணு சொல்றாரு, அதாவது நான் வந்து வால்மீகியோட ராமாயணத்தை வந்து படிச்சிருக்கேன். வால்மீகியோட ராமாயணம் வடமொழியில சமஸ்கிருதத்துல நான் படிச்சிருக்கேன். அந்த மொழியில அந்த படைப்புல வந்து ஒரு ஆழம் இல்லை. வால்மீகி ராமாயணத்தை வந்து ஆழம் இல்லை. ஆனா நான் தமிழ் மொழியில கம்பராமாயணத்தை படிச்சேன். நல்லா கேட்டுங்க. அவர் சொல்றாரு, தமிழ் மொழியில் எழுதப்பட்ட கம்ப ராமாயணம் அப்படின்றது ரொம்ப ஆழமான ஒரு படைப்பு. அந்த மொழியின் இனிமை வந்து அந்த படைப்புல நீங்க பார்க்கலாம். ரொம்ப நுட்பமா அவர் சொல்றாரு. அது ஒரு அத்வைத வேதாந்தம், இந்த ராமரோட இதெல்லாம் சொன்னாலுமே it transcends religion அப்படின்ற, டிரான்சென்ஸ் ரிலீஜன் அப்படின்னா அது மதத்தை கடந்த ஒரு படைப்பு. ஏன்னா தமிழ் மொழியில அந்த படைப்பு வந்துருச்சுன்னா அப்படின்னாலே அது மதத்தை கடந்துடுது, அது தமிழ் மொழி இனிமையை தான் சொல்லுது. அதுக்கு அவர் சொல்றாரு, ராமரோட கதாபாத்திரத்தை கூட கம்பர் வந்து அப்படி ரொம்ப இதா எழுதல. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ராவணனோட கதாபாத்திரத்தை கம்பன் தன் வர்ணனையில சொல்றப்ப அந்த கேச நோஸ்ட்ரா அப்படின்ற ஒரு ஒரு கதாபாத்திரம் மாதிரி ராவணனோட கதாபாத்திரம் இருக்கு. அதை படிக்க படிக்க அந்த கதாபாத்திரத்தின் ஆழம், டெப்த்தை வந்து நீங்க கம்பராமாயணத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். Kamban is one of the greatest poets அப்படின்னு எட்டு மொழி தெரிஞ்ச ஒரு அறிஞர் வந்து சொல்றார். இப்ப இதை நான் கேட்டேன். ஆஹ் இதை கேட்டோன்னே அவர் சொல்றாரு, திருக்குறள் மட்டும் இல்ல புறநானூறு நிறைய இருக்கு, அதெல்லாம் நீங்க எல்லாம் படிக்கணும் அப்படின்னு யார் சொல்றா? எட்டு மொழிகளை தெரிந்த பாலிகிளாட்டான சமஸ்கிருதம் தெரிந்த ஜார்ஜ் ஹார்ட் சொல்றாங்க. இப்ப அந்த பாரதியோட பாடலுக்கு வாங்க. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல். உங்களுக்கு புரியுதா? இந்த பாடலை நான் படிச்சுட்டு இந்த ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி படிச்சுட்டேன். இந்த நேர்காணல் கேட்டுக்கிட்டு இருந்த பாருங்களேன், என்னடா இது ஒரு கால ஞானி பாருங்க பாரதி அவர் சொல்றாரு பாருங்க, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், கம்பன் வீட்டு கட்டுத்தெரியும் கவிப்பாடும் அப்படின்னு நம்ம ஊர்ல சொல்லுவாங்க இல்லையா? அப்ப எவ்வளவு இழந்திருக்கோம் பாருங்க நம்ம, நம் கிட்ட இருக்கிற இந்த அரிய பொக்கிஷங்களை படிக்காம, கம்பராமாயணத்தை படிக்காம, அது வந்து ஒரு என்னது பாப்பா எழுதுற நூல் ஏதாச்சும் சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல தான் சொல்லுவாங்களே, அது தமிழ் மொழியை இழிவுபடுத்தணும்னே நிறைய வேலைகள் செய்வாங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு நம்ம எவ்வளவு அழகழகான படைப்புகள், உலகத்தில் மிக சிறந்த தலை சிறந்த மொழியியல் வல்லுநர்கள் சொல்றாங்க தமிழ் மொழியில இருக்கிற இனிமை இல்லை அப்படின்னு. ஆனா அந்த கம்பராமாயணத்தை நம்ம படிக்க மாட்டோம், சரிங்களா? இப்ப பாரதியை பத்தி நான் பேசியிருந்தேன் இல்லையா? யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் அவர் சொல்றாரு, George Hart is one of the greatest poets அப்படின்னு சொல்றாரு. லத்தீன் கிரேக்கம் எல்லாம் படிச்சவர். இப்ப இன்னொன்னு வாங்க, திறமான புலமையினில் வெளிநாட்டோர் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். செய்யறாரா ஜார்ஜ் ஹார்ட்? சொல்றாரா Kamban is the greatest poet அப்படின்னு? அப்ப கால ஞானம் பாருங்க, பாரதிக்கு தெரிஞ்சிருக்கு தமிழ் மொழியை யாராச்சும் ஒருத்தவங்க இந்த மாதிரி படிச்சுட்டு அதன் இனிமையை வெளிநாட்டோர் வணக்கம் செய்வார்கள் அப்படின்ட்டு. அப்ப எனக்கு இந்த இதை ஜார்ஜ் ஹார்ட்டோட நேர்காணலை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போயிடுச்சு. பாட்டம் பெரிய ஆளுதான், நம்ம தான் அறிவிலித்தனமா அவர் தமிழ் மொழி மேல இருக்கிற அந்த ஆர்வத்தினால அந்த வெறினாலே இப்படி பாடிட்டார் அப்படின்னு நினைச்சிட்டோம். இப்ப முதல் வரிக்கு வாங்க, அவர் சொல்றாரு பாருங்க, யாமர் இந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்றாரு. எப்பேற்பட்ட ஒரு படைப்பு பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு பிறப்பு பாருங்க பாரதிக்கு. அதாவது இறை அருள் பெற்றவருங்க அவர்லாம். இல்ல நான் தான் சொல்லல, சிலருக்கு வந்து அந்த அப்படியே இறை வந்துரும் இல்லையா? தமிழ் மொழி வந்து அந்த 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 குணத்தை மக்களுக்கு கொடுக்குது. நீங்க வள்ளலார் எடுத்தீங்களா, வள்ளலாரோட சிந்தனைகளும் வள்ளலாரோட அந்த தெளிவும் வள்ளலாரோட அந்த ஒரு ஆன்மீகமும் எதுல இருந்து வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? தமிழ் மொழியிலிருந்து வந்ததுங்க, வேற எதுவும் கிடையாது. அந்த தமிழ் மொழிக்குண்டான அந்த வலிமை தான் வள்ளலாரையே அப்படி சிந்திக்க வச்சது. அதுதான் பாரதியும், அதுதான் பாரதியும். இப்ப நான் உங்களுக்கு ஒரு புகைப்படம் காமிக்கிறேன். இந்த புகைப்படத்தை பார்த்தா உங்களுக்கு இவர் யாருன்னு தெரியுமான்னு தெரியல. ஒரு ஆறு ஆறு வருடங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் இந்தியா வந்திருந்தப்ப எடுக்கப்பட்டது, தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தப்ப. இப்ப இவரோட பேர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆற்றல். இவர் பேரு தோ பரமசிவன், தோப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப தோப்பாவை நான் போய் பார்த்தேன். பார்த்த அன்னைக்கு இந்த புகைப்படம் எடுத்தது. எனக்கு அறிஞர்களோட புகைப்படம் எடுத்துக்கிறது பிடிக்கும். ஆஹ் அவரை பத்தி நான் நிறைய காணொலிகள் போட்டிருக்கேன் தோப்பாவை பத்தி. அந்த நேரத்துல தோப்பாக்கு வந்து ஒரு கால் இல்லை, அவருக்கு சர்க்கரை நோயினால ஒரு கால் எடுத்துட்டாங்க. ஒரு புகைப்படம் மட்டும் நான் எடுத்துக்கிறேங்க அவங்க கூட எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப தோப்பா வந்து ஒரு ஈவேரா ஆதரவாளர். ஆனா அவர் வந்து பாரதி வந்து ஒரு பார்ப்பான் அப்படின்னு பல நாட்கள் நான் பாரதியோட இதை வந்து படிக்காம இருந்தேன் அப்படின்னு ஒரு இடத்துல எழுதுறாங்க. எழுதிட்டு அவங்களே சொல்றாங்க, பாரதியாரா பாரதிதாசனானா நான் பாரதிதாசன் ஆட்களா ஆளா தான் இருந்தேன். ஆனா பல வருடங்கள் கழித்து நான் பாரதியோட நூல்களை படிக்க ஆரம்பிச்சேன். பாரதியோட நூல்களை படிக்க ஆரம்பிச்சப்ப முதல் தடவை படிச்சப்ப ஐயோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு எனக்கு பட்டுச்சு. ஏன்னா பார்ப்பனன் அப்படின்னு ஒதுக்கி அவனோட அழகையும் அந்த இனிமையான படைப்புகளையும் நம்ம தப்பு விட்டுட்டோமோ, தவற விட்டுட்டோமோ, தமிழ் மொழியின் இதை வந்து ஆளுமையை வந்து தவற விட்டுட்டோமோன்னு முதல் தடவை தோணுச்சு. ரெண்டாவது வாட்டி படிச்சப்ப ஐயோ என்னடா இது ஒரு மாபெரும் பிழையை செஞ்சுட்டோமே பாரதியை வந்து இது பண்ணிட்டு அப்படின்ட்டு. அப்புறம் சொல்றாரு மூன்றாவது அதெல்லாம் படிக்கிறப்பதான் எனக்கு தோணுது, பாரதி ஒரு மகா புருஷன் அப்படின்னு தோ பரமசிவன் என்கின்ற வரலாற்று ஆய்வாளர், பண்பாட்டியல் ஆய்வாளர் குறிப்பிடுறாங்க. அப்ப பாரதிய எந்த ஒரு தமிழ் தேசியவாதியும் கொண்டாடாம இருந்ததே கிடையாது. இதுல தோ பரமசிவன் அவர்கள் தான், பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் தோ பரமசிவன் அவர்கள் தான் சீமான் அண்ணனோட தமிழ் ஆசிரியர், தமிழ் பேராசிரியர் சீமான் அண்ணனுக்கு ஐயா தோ பரமசிவன் தான்.
எந்த ஒரு தமிழ் தேசியவாதிங்க, நான் சொல்லு நான் சொல்றேன் பாருங்க, இவர் நம்ம பே மணியரசனா இருக்கட்டும், தோப்பு பரமசிவனா இருக்கட்டும், சீமானண்ணா இருக்கட்டும், யார் அந்த ஐயா கி வெங்கட்ராமன், பாரதியாரை கொண்டாடாம இருந்ததே கிடையாது. பாரதியை கொண்டாடாம இருக்கிற தமிழ் சமூகம் ஒரு மிக பெரும் பிழையை செய்கின்றதுங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அவன் ஒரு சமூகத்துல பிறந்துட்டான்னு சொல்லி அவனை இப்படி பண்றோம் பாருங்க, இதை விட ஒரு வெட்க கேடுங்க தமிழ் இனத்துல இருக்கவே முடியாது. இவ்வளவு அழகான ஒரு பாடல்கள் எல்லாம் யாராலையும் எழுத முடியாது. நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, அதாவது அவர் அவர் எப்படி எழுதுறாரு மட்டும், பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், இரவாத புகழுடைய பொது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். இதுக்கு பொழிப்புரை தேவை கிடையாது. ஒரு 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 சாதாரண மனிதன் வந்து பொழிப்புரை இல்லாம அந்த இனிமையை கண் அந்த மொழி இதுல வந்து கண்டுபிடிக்க முடியும். அதுதான் வந்து பாரதியோட மிகப்பெரிய பலம். பாரதிதாசன் பாடல்களை பாக்குறப்ப அப்படியே உடம்பு சூடாகும் இல்லையா? ஆனா பாரதியோட பாடல்ல அந்த இனிமை தெரியும், ஒரு கருணை இருக்கும், ஒரு அன்பு இருக்கும் பாரதியோட பாடல்கள். அதாவது நான் சீமான் அண்ணன் ரெண்டே ரெண்டு தான் கேட்டிருக்கேன். என்ன கேட்டிருக்கேன்னா, முதல்ல இது வந்து அண்ணன் கிட்ட ஒரு முறுக்கு மீசை வைக்க சொன்னேன். அண்ணன் வந்து ஒரு சேப்பு சட்டை போட்டு கொஞ்சம் முறுக்கு மீசை வச்சுக்கிட்டு ஒரு புகைப்படம், அண்ணா அந்த மாதிரி புகைப்படம் எனக்கு முறுக்கு மீசை வச்சிங்க வைங்கன்னு அப்படின்னு. அண்ணன் சொன்னாங்க, அது திரைப்படத்துக்காக வச்சது பண்ண முடியாது அப்படின்னு. ரெண்டாவது நான் என்ன கேட்டேன் அப்படின்னா, இப்ப சமீபத்துல அண்ணன் பாரதி அண்ணன் வந்து பாரதி அவர்களை பற்றி ஒரு மேடையில பேசியிருப்பாங்க பாரதியை பத்தி. அந்த பேச்சை வந்து ஒரு நூலா வந்து தொகுத்து வெளியிடணும்னு அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். ஏன்னா அவ்வளோ அழகான ஒரு பேச்சு. நான் ரெண்டு மூணு வாட்டி கேட்டேன் அந்த பேச்சை. அண்ணன்கிட்டே சொன்னாங்க, இதை வந்து நூலா மட்டும் வெளியிடுவோன்னு அப்படின்னு. ஏன்னா பாரதி எழுந்து வந்து சீமான் அண்ணனை கட்டி தழுவி, பேராண்டி இவ்வளோ அழகா என்னை பத்தி பேசுறீங்கன்னா உச்சி முகர்ந்திருப்பார். அவ்வளோ அழகான ஒரு பேச்சு அது. அந்த பேச்சை வந்து நூலா வெளியிடணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். இதுதான் என்னோட ரெண்டாவது இது அண்ணன்கிட்ட நான் கேட்ட வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு. அப்ப ஒரு சமூகம் தன் மொழியை, தன் பண்பாட்டை, தன் கலாச்சாரத்தை மிகவும் அழகாக குழந்தைகளுக்கு எடுத்து சொன்ன ஒரு மகா புருஷனை கொண்டாட தவறியது அப்படின்னா அந்த சமூகம் எப்படிங்க நல்லா இருக்கும்? பாரதி சொல்றாரு பாருங்க, சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம், தமிழ் முழங்குடா, தமிழை செழிக்க செய்வீர். செழிக்கணும். என்ன என்ன வார்த்தை பயன், சொற்களோட அந்த பயன்பாட்டை பாருங்க. தமிழ் முழக்கம் செழிக்க செய்வீர். இந்த ஒரு மகா புருஷனை தமிழ் சமூகம் ஏன் கொண்டாட தவறுகின்றது அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வந்துச்சு. நான் ஒரு அறிவிலி அப்படின்றது இந்த காணொலியில சொல்லணும்னு நான் விருப்பப்பட்டேன், அதனும் நான் பதிவு செஞ்சுட்டேன். மிக முக்கியமாக ஜார்ஜ் ஹார்ட் சொல்றாரு பாருங்க, அந்த கம்ப ராமாயணம், அதை நான் இது வரைக்கும் படிச்சதில்லை. எனக்கு படிக்கணும்னு இப்ப ஆர்வம் வருது. ஏன்னா இவ்வளோ அழகான ஒரு மொழியை, இவ்வளோ அழகான இவ்வளோ அழகான ஒரு மொழியில் இருக்கின்ற இந்த இலக்கண இலக்கியங்களை படிக்காம நம்ம என்னங்க பண்ண போறோம்? சரிங்களா? அப்ப உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த காணொலியை பகிருங்கள். மிக முக்கியமாக அடுத்த தலைமுறையினருக்கு பாரதியை கொண்டு இட்டு செல்லுங்கள். அவர் எழுதியிருக்காரு பாருங்க குழந்தைகளுக்கான பாடல், அதையெல்லாம் பாடுங்க, அவங்க குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க. அவன் கேட்டுக்கிட்டு இருப்பான், என்னைக்காச்சும் ஒரு நாள் அவங்களுக்கு பாரதியை பற்றி படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வரும். அதற்கான விதைகளை, நல்ல விதைகளை உங்கள் குழந்தைகளின் மனதில் நீங்கள் தயவு செய்து தூவுங்கள். சரிங்களா? உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.